எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் சர்க்கரையே இல்லாமல் ஒரு உருண்டை செய்ய போகிறோம். அதாவது ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சர்க்கரை சேர்க்கலையே, மற்றபடி இதில் சத்தாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சத்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் சாப்பிட்லாம். டயபெட்டிக்கில் இருக்கிறவங்களும் சர்க்கரை இருக்கிறவங்களும் இந்த சர்க்கரையே இல்லாத இந்த ஸ்நாக்கை வந்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி 5 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இந்த ஒரு சத்தான ஒரு உருண்டை பண்ண போகிறோம். மாவு உருண்டை, அதாவது ஸ்நாக் எப்படின்னா பேர் வச்சுக்கோங்க, லட்டுன்னு கூட வச்சுக்கோங்க. ரொம்ப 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 ஹெல்த்தியானதுங்க. 5 பொருள் தான். இப்போ நம்ம இந்த 5 பொருள் வச்சு இதை பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 10லேருந்து ஒரு 12, 13, 14 இந்த ஒரு எண்ணிக்கைக்குள்ள நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 10 முந்திரி பருப்பு இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு லேசாக சூடு வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம நெய் எதுவுமே சேர்த்துலாம் நம்ம வதக்கக்கூடாது, அதாவது வறுத்தெடுக்கக்கூடாது. அதாவது வந்து அப்படியே வெறும் பாத்திரத்திலே நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து லைட்டாக சூடு வர வறுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா அந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ இதெல்லாம் வந்து லேசாக சூடு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை சேர்க்குறேன். இந்த பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி கிடையாது, இல்லைன்னா ரொம்ப உங்கள் வீட்டில் குழந்தைங்க ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும், கொஞ்சம் நல்ல புஸ்ஸுன்னு வரணும் அப்படின்னாலும் இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இதை வந்து சேர்த்து நல்லா சூடு வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதை வந்து ஆற வச்சுக்கோங்க. ஆறிட்டுருக்க டைங்களில் நான் பாருங்கள் இந்த அளவுக்கு ஒரு கப்பில் 3/4 கப் அளவுக்கு நான் வந்து பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இந்த பேரிச்சம்பழத்துக்குள்ளே வந்து விதைகள் இருக்காது, ஆனாலும் நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு ஒரு பேரிச்சம்பழத்தில் அந்த முகப்பில் வந்து லைட்டாக அந்த ஓடு மாதிரி இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக அந்த மாதிரி பிச்சு நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். மிக்சி ஜார் வந்து நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த நம்ம அதாவது பிச்சு பிச்சு வச்சுருந்த நம்மளோட 3/4 கப் அளவுக்கு பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது வந்து டயபெட்டிக்கில் இருக்கிறவங்க கூட அளவாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இது கூட நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் பிடிக்காதுங்கிற குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து டேட் சேர்த்துருக்கதே உங்களுக்கு தெரியாது. இப்போ வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கொர கொர கொரப்பாக தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக போயிடக்கூடாது. இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் இருக்கு இல்லையா, ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ட்ரையாலாம் இருக்காது. கை வச்சு உருண்டை பிடிச்சிங்கன்னா நீங்கள் எந்த சேஃப்க்கு பிடிச்சாலும் வரும். ஏன்னா அது டேட்ஸ் போட்டிருக்கிறதுனால நல்லா வந்து அரைஞ்சு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தான் இந்த மாதிரி இருக்கும். நான் வந்து இதில் நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே அரைச்சி அப்படியே உருண்டை பிடிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் தாராளமாக வச்சுக்கலாம், கெட்டு போயிடாது. நீங்கள் வந்து கை வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஸ்டீல் பாத்திரத்துலையோ நல்லா நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ஈரம் எதுவும் இல்லாமல். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இது குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்காக கொடுத்து விட்றதா இருக்கட்டும், இல்லை நீங்களுமே ஈவினிங்கில் ஒரு ஒரு உருண்டைகள் எடுத்து சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை காலைல சாப்பிட்றதா இருக்கட்டும், ரொம்ப நமக்கு ஹெல்த்தாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து வீட்டில் நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப வந்து வீக்காக இருக்க மாதிரி ஃபீல் ஆக மாட்டாங்க, நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். இதை டயபெட்டிக் இருக்கிறவங்க கூட எடுத்துக்கலாம். சுகர்லெஸ்ங்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போது இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோஸ் நிறைய பேருக்கு என்ன போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கவும் மறந்துடாதீங்க. உங்களை மாதிரி நிறைய பேரண்ட் இதை பார்க்கணும், நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோஸ் போகும். Okay friends, bye.